வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட சொல்கிறேன். ஏய்
நவரு நவரு.
அவரு
வாங்க ஓரம்.
ஒருத்தர் தானே அலோவ்.
எங்க வச்சிருக்கீங்களா?
செட் பண்ணி கொடுத்துருக்கியா? ஏய் போயா வெளியா. நான் செட் பண்ணி ஃபோன் பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஒரு அந்தான போயிடுங்க.
ஏய் ஓடி போ.
நான் போய் அந்தான போ. நகருமா நகருமா.
என்ன பாரு, ஏதோ வயசானவங்க ரொம்ப ஓட்டில் இருக்கிறவங்க இழுத்துட்டு இருக்கிற. ஏய் ஓடா வெளியா, ஓடா வெளியா, கோவத்தை கிளப்பாத, டென்ஷன் ஆகுது, ஓடி போயிரு.
தேடிட்டு கூட்டு
என்ன
மா நகருமா, கொஞ்சம் கையை நீட்டி நிறுத்தினா நான் போயிட்டே இருந்தாங்க. சும்மா தொல்லை பண்ணாதீங்க.
என்ன நோடி வீட்டில் இருக்கிறவங்களை இருக்கிற சொறி நான் ஓடி போயிரு.
ஒரு மணிக்கு போய் இன்னொரு டைம் எல்லாம் ஆயிடுச்சு.
ஏய்
மா டைம் ஆயிடுச்சு போமா, அண்ணா போமா, இல்லை டைம் எல்லாம் போயிடுச்சு போமா.
ஆ என்ன புண்டையில என் வீட்டில் இருக்கவங்க இருக்கிற? ஏய் வாத்தா, என்னது என் வீட்டில் இருக்கவங்க இருக்கிற?
என்ன வீட்டில் இருக்கு
யாரா நீ? யாரா நீ? புண்டமாவன என் வீட்டில் இருக்கிறவங்க எது கிடையாது. ஓடுறான் உன் மேலே திருப்பி விட்டு போடுவேன்.
நான் பார்த்தா இழுச்சி மாதிரி தெரியுது உனக்குமா?
ஏய் ஓடான்ட்டேன், ஒழுங்கா ஓடி போயிரு, ஓடியே போயிரு.
வீட்டுல எல்லாம் கெட்டதை பேச கேட்டு நான் சும்மா இருக்கணுமா?
என்னடா புண்டை தவிர உன் பொண்டாட்டி நான் இழுத்துட்டவ?
வார்த்தை பேசுற கம்மாரா
அட என் பொண்டாட்டி இழுத்துட்டு இருக்கிறான். டேய் மோத்தா எல்லாமே பண்ணிட்டு வேண்டா. என்ன புண்டையிட என் பொண்டாட்டி இழுக்கிற? ஈயாடுறா தேவடா பையா, யாரா நீ? எதிரா என் பொண்டாட்டி இழுக்கிற? உன் பொண்டாட்டி என்ன படுக்க விட்ட? என்ன புண்டையிடா பேசுற? நாசமாயிர ஓடிடு.
போயலாம்.
இந்த வயசான ஆள் வந்து வீட்டில் இருக்கிறவங்க தேவடா இருப்பாங்க.
கொஞ்சம் வழி வழி விடுங்க, வழி விடுங்க, கொஞ்சம் கீழே போயிருங்கம்மா.